விளாம்பழ பச்சடிக்கு நாம இன்னைக்கு 2 vilampalam யூஸ் பண்ண போறோம். இப்போ இந்த விளாம்பழத்தை ஃபர்ஸ்ட் நம்ம உடைச்சிக்கலாம். இது மாதிரி நல்ல பழுத்த விளாம்பழமா இருந்தா நல்லது, அப்பதான் வந்து நல்லா டேஸ்டியா இருக்கும். இப்போ இந்த இதுல இருக்கிற அந்த ஓட்டுல இருக்கிற பல்ப்பையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுல வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய நாரா இருக்கிறத மட்டும் எடுத்துடலாம். வந்துட்டு ஃபர்ஸ்ட் லைட்டா மேஷ் பண்ணி விட்டுடலாம். இது மாதிரி இதுல இருக்கிற நாரையெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருங்க. இந்த மாதிரி மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வடைச்சட்டி அடுப்புல வச்சிருக்கேன். இதுல வந்துட்டு கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு வெடிச்சதும் கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன். கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய். இந்த ஒரு வதக்கி விட்டுட்டு நம்ம மசிச்சு வச்சிருக்கிறோம்ல இந்த vilampalam, அதை வந்துட்டு சேர்த்திக்கலாம். இது கூடவே கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கலாம், ஒரு 1/4 கப் தண்ணி. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு, 1 டீஸ்பூன் மிளகாய் தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம். நீங்க நாட்டு சர்க்கரை சேர்த்தலாம், இல்லைன்னா வெல்லம் சேர்த்தலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்திருக்கிறோம். இப்போ இந்த வெல்லம் வந்துட்டு நல்லா கரையட்டும். இது ரொம்ப நேரம் வேகணும்லாம் அவசியம் இல்லை. இந்த வெல்லம் வந்துட்டு கரைஞ்சு ஜஸ்ட் ஒரு கொதி வந்தா போதும். இப்போ அவ்வளோதான், நல்லா கரைஞ்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. இப்போ நம்மளோட vilampala inippu pachadi ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.